உங்கள் இரு கைகளை தட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நாம் நெத்திக்கு அழகாக வைத்தாலும் கால் பாதத்தை தொட்டு வணங்குகின்ற இந்த கலைஞர்களுக்கு ஒரு கை தட்டுமாறு கேட்டுக்கிறோம். ஒரு முறை வேகமாக கை தட்டினாலே போதும், உங்களுக்கு மூணு அடி கூந்தல்ல ஆறு அடி கூந்தல் வளரும் என்று எங்கள் கலைக்குழு சார்பாக உங்களை வாழ்த்து தெரிவிக்கிறோம். ஆண்களுக்கு இந்த பொங்கல் நேரத்தில் சந்தோஷமாக பிபி சுகர் வரலாம் கூட பரவாயில்ல, அந்த சந்தோஷமான இந்த விஷயத்தை காலில் குங்குமத்தை தொட்டு இதோ நம்முடைய கலைஞர்கள் கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டுங்க. அப்பதான் வந்து அந்த குங்குமத்தினான அழகு என்பதை இதோ இன்னும் கரகாட்டம் முடியல, இந்த சமத்துவ பொங்கலும் முடியல. ஏன்னா இந்த சமத்துவ பொங்கலானது மிக சிறப்பாக நடத்தி கொடுத்திருக்கும் அம்மா நகர் மக்கள் நல்வாழ்வு சங்கம் சார்பாக இதோ நீங்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு போனாலே ஒரு மணி நேரம் ஆகும் ரெடி பண்ண. ஆண்கள் வந்து இன்றைக்கு தலையில் வைத்து இன்னைக்கு கரகாட்டம் ஆடினாலும் கலை சுடர்மணி வெங்கட் அவர்களை இப்போது நம்முடைய மேடையில் புடவையை கட்டி அழகு பார்க்கும் இந்த கரகாட்ட கலைஞரோடு இதோ கரகாட்டம்.
ஜோரா ஒரு முறை கைத்தட்டுமா. நம்ம சமத்த பொங்கலுக்காக, நம்ம அம்பாள் நகருக்காக, இன்னும் நம்முடைய மக்கள் நல்வாழ் சங்கம் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற எங்களுடைய கலை சுடர்மணி வெங்கட் அவர்களை இந்த புடவை நான் பெண்கள் சாதாரண கட்டினாலே ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும். ஆனா நீங்க அஞ்சு நிமிஷத்துல கட்டுறேன்னு சொல்லியிருக்கிறீங்க. உண்மையிலே இதை சன் நியூஸ்ல சொல்லியிருக்கிறேன். உங்களுக்காக நாங்க இந்த நிகழ்வு ஏற்படுத்துறோம். மின்தடைகள் ஏற்பட்டாலும் ஒரு செய்தியை சொன்ன எங்கள் கலைஞர்கள், பெண்கள் ரெடியான எங்க கலைக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகும். ஏன்னா மேக்கப் போட்டு துணி நோய் சீக்கிரமா கட்டிடுவாங்க. ஆனா அந்த மேக்கப் போடுறதுக்கு ஒன் ஹவர் ஸ்கூல் சார்பாக நடத்தி கொண்டிருக்கும் அத்தனை பொதுமக்களுக்கும் சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்ச்சிக்கு நடைபெறுகிறது. கண்ணவரும் பொருள் காட்சியோடு இருக்கின்ற கைத்தட்டத்தோடு நாங்கள் வெள்ளித்தட்டோ தங்கத்தட்டு கேட்கல, உங்கள் கைத்தட்டல் மட்டும்தான் நாங்க கேட்கிறோம். இது அட அட அடவு, அட அட அடவு, அட அட மடிப்பு, மடிப்பு கரெக்டு கரெக்டு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஏ தோ தீன் சார் அ ஆ ஆ ஆ ஆ அ அ அ அ ஒன் டூ த்ரீ ஃபோர். கைத்தட்ட சொல்றப்பா. பெண்கள் எவ்வளவு பேர் இருந்தாலும் இது கொஞ்சம் இதை பாத்துங்க. வீட்டுக்காருக்கு டென்ஷன் இல்லாம இருக்கன்னா அதே நேரத்துல போட கட்டுறதுக்கு ஒரு ஐடியா சொல்லியிருக்கிறாரு. அதனால சிறப்பாக நடனம் செய்து கொண்டிருக்கும் எங்களுடைய கலைஞர்களுக்கு ஒரு இரு கைகளை கைத்தட்டுமாறு கேட்டுக்கிறோம். சிறப்பு சிறப்புப்பா சிறப்புப்பா. ஆ, ஆ. சிறப்பு சிறப்பு சிறப்புப்பா. அடாடாடாடாடாடாடாடா. ஆறு அம்சம் இல்ல, பத்து அம்சம் உங்களுக்கு அப்படியே இருக்கு. இந்த கரகாட்ட நடன கலைஞர்களுக்கு ஒரு வாழ்த்தும் ஒரு கைத்தட்டலும் வழங்குமாறு உங்கள் அன்போடு வரவேற்கும் அம்பா.
நகர் வாழும் அத்தனை பெரியவர்களுக்கு இந்தா
கெட்டி மேளம், கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
கரகாட்டம், பூ கரகம், கிளி கரகம், வேப்ப கரகம், எல்லா கரகம், எல்லா கரகம் சூப்பர் சூப்பர்.
கற்பூரம், கற்பூரம் மேல வைங்க, கற்பூரம் மேல வைங்க, கற்பூரம் வச்சிருக்கு, கற்பூரம் மேல வைங்க.
ஆட ஆட
கிளி மேல கற்பூரம் இருக்கு, கற்பூரம் மேல வைங்க.
இன்னும் வரிசையாக சிலம்பாட்டம் நடத்தி வரும். இதோ.
நன்றி. பொங்கல் வைக்கும் தாய்மார்கள் சற்று மேடை அருகே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.